சென்னை மண்டல செயல் வீரர்கள் கூட்டத்திற்கு தலைமை ஏற்றுள்ள திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் அண்ணன் எமினச்சேரி பாபு அவர்களே வரவேற்புரை ஆற்றிய கூட்டுமணி நகரச் செயலாளர் அன்பு தம்பி சங்கர் அவர்களே இங்கு முன்னிலை வைத்துள்ள சென்னை மண்டல மாவட்ட செயலாளர்கள் அண்ணன் ஜீவன் அன்பு சகோதரர் கழகக்குமார் அண்ணன் டிசிஆர் அன்பு சகோதரர் சைதை சுப்பிரமணி அன்பு தம்பி சூரியகுமார் அன்பு தம்பி மாவை மகேந்திரன் அன்பு சகோதரர் கருணாகரன் அன்பு தம்பி லோகநாதன் அன்பு சகோதரர் பாரத் ராஜேந்திரன் அரசியல் ஆலோசனை குழு உறுப்பினர் அண்ணன் அட்கோ மணி அண்ணன் வந்தியத்தேவன் அன்பு சகோதரி மல்லிகா தயாதன் அண்ணன் பி மணி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய அண்ணன் ஆவணி அந்தரிதாஸ் நன்றியுரை ஆற்றிருக்கின்ற அந்த இயக்கத்தின் அவைத்தலைவர் நான் பெரிதும் மதிப்பு ஐயா ஆரிட்டர் அர்ஜுன் ராஜ் நிறைவுரை நம்முடைய முகவரி நம்முடைய அடையாளம் இயக்கத்தன்னை தலைவர் வைக்கோ அவர்களே எந்த பொறுப்பும் வைக்காமல் வைக்கோ வைகோ என்ற பெயருக்கு மட்டும் பொதுவோக்கில் தன்னை ஈடுபடுத்தி மறுமலர்ச்சி சொந்தங்களே தொண்டர்களே உங்கள் அனைவருக்கும் என் மாலை வழக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன் மாநிலம் முழுவதும் ஏழு மண்டல சேவைகள் கூட்டம் கொங்கு மண்டலத்தில் திருப்பூரில் நடைபெற்றது எதிர்பார்ப்பதை விட கிட்டத்தட்ட மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட செயல் வீரர்கள் அங்கே கூடினார்கள் அதன் பின் மதுரை மண்டலத்திற்கு ஆயிரக்கணக்கான சேவியர்கள் அங்கே கூடினார்கள் அதையெல்லாம் நேற்று நெல்லை மண்டல செயலின் கூட்டத்தில் பல்லாயிரக்கணக்கில் நம்முடைய நெல்லை மண்டல செயல்கள் கூட்டம் கூட்டத்தில் அங்கே ஒரு கூட்டம் முதல் சிறப்பாக ஒரு கூட்டம் மலை நடைபெற்றது அங்கே நான் பேசும்போது பக்கத்தில் பிள்ளை மற்றொரு பக்கத்தில் வீரன் சுந்தரலிங்கம் கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு மேலாக கடந்து ஒரு சமூக நல்லிணக்கத்தை உருவாக்கி இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடினார் நம்முடைய வீரவாண்டியை கட்டுபோகம் கட்டுபோவராக தலைவர் வைக்கோ இருக்கிறார்

நம்முடைய தமிழ்நாட்டிற்கு தமிழ் மக்களுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துள்ளார் ஐந்தரை ஆண்டு காலம் சிறைவாசம் நம்முடைய தமிழக வாழ்வாதாரர்களுக்காக தமிழ் மக்களுக்காக கிட்டத்தட்ட ஆறாயிரம் கிலோமீட்டர் தடை வேடுகள் தமிழ்நாட்டின் வாழ்வாதாரங்களுக்காக நாடாளுமன்றத்தில் ஆட்சியர் பணிகள் ஈழ தமிழர்களுக்காக

தென் மாவட்டத்தை அச்சுறுத்திய அந்த நூற்றிடம் திட்டத்தை அகற்றியவர் அவர் தடை வாங்கி தலைவர் வைப்போம் அவர்கள் அது மட்டுமல்ல பல பேருக்கு தெரியாது நம்முடைய இந்திய அரசியல் சாசனத்தை இயற்றியவர் அண்ணன் அம்பேத்கர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் பல தலைவர்கள் விடுதலை போராட்ட வீரர்களுடைய படங்கள் இருக்கும் திருவுருவ படங்கள் இருக்கும் ஆனால் இந்திய அரசியல்

ஒரு <Sessizuk> மனித <Sessizuk>

அவருக்கு எண்பத்தி ஒரு வயசு ஆயிடுச்சு இந்த ஒரு இயக்கம் பாதிப்புக்காக ஒரு இயக்கம் இந்த தமிழ்நாட்டுக்காண்டி தமிழ்நாட்டு வாழ்வாதாரங்களுக்காக அதை பாதுகாக்க ஒரு ஆவை ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இயக்கம் இந்த இயக்கம் பாதுகாக்கப்பட வேண்டும் இனி நூறாண்டுகளுக்கு இந்த இயக்கம் சிறப்போடு செயல்பட வேண்டும் அதான் அவருடைய ஆசை என்னுடைய ஆசை உங்க அனைவருடைய ஆசை ஆனால் அதுக்கு என்ன செய்யணும்

இது தொடரணும் இல்லையா இது இயக்கம் வலுப்பெற்று மறுபடியும் சிறப்பாக ஒரு குறிய காலகட்டத்தில் இருக்கிறோம் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அடுத்த வருஷம் நம்ம இயக்கத்துக்கு நம்ம எதிர்பார்க்கிறோம் என்ன செய்யணும் நம்மளுடைய மாநாடு திருச்சி மாநாடு

இன்னைக்கு இந்த இயக்க தோழர்கள் பெருசா எதிர்த்து வந்து ஆயிரத்தி அரசியலுக்கு வரலாம் அந்த அரசியலுக்கு பொது வாழ்க்கைக்கு வறுமணி வறுமணி திமுகவுடைய நிர்வாகி தொண்டர் இத்தனை பேர் இயங்குறாங்களா அதுக்கு ஒரே காரணம் ஒரு நல்ல பரிசு நல்ல பரிசு பின்னாடி நம்ம ஏன் அந்த ஒரே காரணம் தான் எல்லாருக்கும் பதவி தலைவர் பொறுத்தவரைக்கும் முடிஞ்சவரைக்கும் முடிஞ்சவரைக்கும் எல்லாருக்கும் வாய்ப்புகள் கொடுத்தார்கள் இந்த இயக்கத்தின் மூலம் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பஞ்சாயத்து பிரசிடண்ட் கவுன்சிலர் பேரூராட்சி தலைவர்கள் எவ்வளவு பதவிகளை இந்த இயக்கம் கொடுத்து வாய்ப்பு தலைவர் கொடுத்திருக்கிறார் எல்லாருக்கும் கொடுக்கிறாங்க ஆனா நான் இங்கே தமிழ்நாட்டு முழுவதும் போகும்போது எனக்கு ரொம்ப அந்த உணர்ச்சி சொல்ல செய்து என்னன்னா நம்ம இயக்க இயக்கத்துக்காரங்க மகேந்திரன் சிலம் சொன்னார்கள் என்ன சொன்னார் ஒட்டிய கண்ணங்கள் ஒட்டிய வயிறு கிழிஞ்ச வேஸ்ட் ஆனா பெரிய மனசு எந்த கட்சிக்காரர்களால அந்த பெரிய மனசு நின <ounging>

பல்வேறு இடங்களுக்கு போகும்போது நான் பார்க்கிறான் நானே அது காரணமாக சொல்றாரு திருமண விழாக்களை போகும்போது அவருடைய இயக்கத்தோடருடைய திருமண விழாக்கள் வடமக்கள் வந்து எனக்கு வயசு ஐம்பத்தி வயசு ஆகும் பிள்ளைங்களுக்கு மகளுக்கு கல்யாணம் கொடுத்தேன் அந்த ஒரு ஆசீர்வாதம் சொல்லுவாங்க நான் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது நான் அந்த வடமக்கள் கிட்ட அந்த ஜனங்கள் கிட்ட சொல்றது ஒரே பார்ப்பேன்

திருச்சியில அனைவரிடத்திலவோ உற்சாகடைவோம் உத்வேகளைவோம் வாழ்க வைத்தோ வெல்க மாதிரி நன்றியுடன்